நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், இந்த மனுஷ உறவு எல்லாமே மாயையானது. கொஞ்ச நாள் அன்பா இருக்கும், கொஞ்ச நாள் நம்மளை பிரிய வேண்டியதா இருக்கும், கொஞ்ச நாள் நம்மளை மறந்து போயிடுவாங்க. ஆனா நிரந்தரமான உறவு, நிரந்தரமான அன்பு, பரிசுத்தமான அன்பு, அது எதுன்னா நம்முடைய ஆண்டவருடைய அன்பு. அந்த அன்பு தான் நம்முடைய நித்திய நித்தியமா நம்மள பரலோக ராஜ்யத்திலும் அதை நம்மளோட தொடர செய்கிற அன்பு. இந்த பூமியில மாத்திரம் இல்ல, பரலோக ராஜ்யத்திலையும் அந்த அன்பு நம்ம பெற்றுக்கொள்வர்களாக நம்ம பார்க்க முடியும். இந்த பூமியில இருக்கிற கொஞ்ச நாட்கள்ல அவரோட கூட நம்ம பார்க்காத அவரை நம்ம நிறைய பேரு பழைய வேதத்துல நம்ம பார்த்தோம்னா அவருக்கு கை அதாவது நேருக்கு நேரா பார்த்த ஜனங்கள் விசுவாசிக்கல. ஆனா காணாத இருக்கிற நம்ம அவரை நம்புறோம், நம்ம விசுவாசிக்கிறோம். விசுவாசிக்கிறா இருக்கும் பொழுது, நம்பிக்கை வைக்கும் போது அவர் நினைப்பாரு, என்னை பார்க்கல என் பிள்ளைங்க, என் மூஞ்ச கூட பார்க்கல, என்னை எப்படி இருப்பேன்னு தெரியல, ஆனாலும் என்னை நேசிக்கிறாங்க என் பிள்ளைங்க, என் மேல அன்பு வைக்கிறாங்க, நம்பிக்கை வைக்கிறாங்க, விசுவாசத்தை வைக்கிறாங்க. அதனால அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். இன்னைக்கு ஆண்டவருக்காக நம்ம எதையாவது செய்யறோம்னா அந்த காரியங்கள்னால அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். அன்பான தேவ பிள்ளைகளே, அதே போலதான் இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்கள் மேலும் சரி, பொருட்கள் மேலும் சரி, மற்ற காரியங்கள் மீது நம்ம அன்பு, எப்படிப்பட்ட அன்பு வைத்திருக்கிறோமோ அதை விட நம்ம தேவனாகிய கர்த்தர், நம்மை படைத்த கர்த்தரை அவர் மேல வைக்கிற அன்பு அதுதான் பெரியது. அவர் அதை தான் கேட்கிறார். இந்த உலகத்துல இருக்கிற காணிக்கைகளையும் நம்ம இடத்துல இருக்கிற பொருட்களையும் அவர் விரும்பல. உங்களோட உள்ளத்தை நீ எனக்கு முழுசா தா அப்படின்னு தான் கேட்கிறார். அந்த அன்பு மாத்திரம்தான் அவர் எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. இப்பதான் நான் வேதத்துக்குள்ளாக நான் வரேன். உன்னத பாட்டு 5வது அதிகாரம் 2வது வசனம். யாராவது எடுத்திருந்தீங்கன்னா வாசிங்க, இல்லைன்னா வாசிக்கிறேன். உன்னத பாட்டு 5வது அதிகாரம் 2வது வசனம். Song of Solomon 5th chapter 2nd verse. சரி, நானே வாசிக்கிறேன். நான் நித்திரை பண்ணினேன், என் இதயமும் விழித்திருந்தது. கதவை தட்டுகிற என் நேசரின் சத்தத்தை கேட்டேன். என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, என் உத்தமியே, கதவை திற. என் தலை பனியினாலும் என் தலை மயிர் ராவில் பொய்யும் தூறலினாலும் நனைந்திருக்குது என்றார். ஹல்லேலூயா.
Hallelujah.
எல்லாம் இருக்கீங்களா?
Amen. Hallelujah.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்பப்பா அல்லேலூயா சொல்லுங்க. ஏன்னா இருக்கீங்களா இல்லாம நான் சும்மா பேசிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. அதனால இந்த வசனத்தை நம்ம கூர்ந்து கவனிக்கணும். ஆண்டவர் வந்து கதவை தட்டுறாரு. சுலமதியினுடைய வீட்டை கதவை தட்டுறாரு. அவ என்ன பண்றா, ஆண்டவர் பனியினாலும் அந்த பனியினால நனைஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. என் தலை பனியினாலும் என் தலைமை ராவில் பெய்யும் தூறலினாலும் நனைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சூலமதியினுடைய வீட்டுல போயிட்டு அவ தட்டுறான். அப்போ அடுத்த வசனம் என்ன சொல்றதுன்னா, என் வஸ்திரத்தை கழற்றி போட்டேன், நான் எப்படி அதை திரும்பவும் உடுப்பேன்? என் பாதங்களை கழுவினேன், நான் எப்படி அவைகளை திரும்பவும் அழுக்காக்குவேன் என்றார். அல்லேலூயா.
Hallelujah.
இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கும் பொழுது, வஸ்திரம் அப்படின்னு கொஞ்சம் நான் போன மெசேஜில் எடுத்தேன். நம்மளுக்கு உள்ளான அழகுதான் ஆண்டவர் அகத்தின் அழகுதான் விரும்புகிற தேவனா இருக்கார். அதுதான் நம்ம சொல்றோம். ஒருவன் முகத்தை பார்க்கிறான், தேவனும் இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கக்கூடியவரா இருக்கிறார். உள்ளான அழகை தான் அவர் விரும்பக்கூடியவரா இருக்கிறார். உன்னுடைய மனசை தான் அவர் விரும்பக்கூடியவரா இருக்கிறார். உன்னுடைய தோற்றத்தை, வெளி தோற்றத்தை, புறம்பான அழகை அவர் விரும்புவது இல்லை. அதுக்குதான் சொல்றாரு, நம்ம வந்து வஸ்திரம் அப்படின்ற ஆடையை நம்ம தரித்து கொள்ளணும் அப்படின்னு. வஸ்திரம் எதை குறிக்கிறதுன்னா நம்ம விசுவாசத்தை குறிக்கிறது. விசுவாசம் என்ன? ஆடையை நம்ம தரித்து கொள்வர்களா ஒவ்வொரு இருக்கணும். ஆனா இந்த இடத்துல என்ன பண்றா, வஸ்திரத்தை அவ கழட்டி போட்டுடுறான். அப்ப என்ன குறிக்குதுன்னா, விசுவாசத்தை கழட்டி வச்சிடுற மாதிரி இருக்குது. அப்போ அவ என்ன சொல்றா, எப்படி அதை நான் திரும்ப உடுப்பேன்? விசுவாசத்தை நான் இல்லை, என்கிட்ட விசுவாசத்தை நான் கழட்டி வச்சுட்டேன், அதை எப்படி நாம மறுபடியும் நான் அந்த விசுவாசத்துக்குள்ளாக வருவேன்? விசுவாசம் இல்லை அவளுக்கு. அதனால ஆண்டவர் வந்து கூப்பிடுறாரு. ஆண்டவர் வந்து கூப்பிட்டு, அம்மா கைய கதவை துறமா, நான் நனைஞ்சிட்டு இருக்கேன், பனியினாலும் தூரனாலும் நனைஞ்சிட்டு இருக்கேன், கொஞ்சம் துறமா அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவ, நான் வஸ்திரம், அது விசுவாசம் இல்லை ஆண்டவரே, நான் திறக்க மாட்டேன், அதை நான் கழட்டி வச்சுட்டேன் அதுன்னு சொல்லிட்டு அவ சொல்றா. நான் அந்த விசுவாசத்தை நான் கழட்டி வச்சதை எப்படி நான் மறுபடியும் அது உடுப்பேன்? என் கால், அதாவது என் பாதங்கள் வந்து கழுவினேன், அது ரொம்ப அழுக்காயிடுச்சு. அந்த விசுவாசம் வந்து ரொம்ப அழுக்காயிடுச்சு, அந்த விசுவாசம் வந்து கெட்டு போயிடுச்சு. என்கிட்ட வந்து அது நல்ல விசுவாசம் இல்லை. அந்த விசுவாசத்திலே வந்து கலக்கம், அதாவது கலப்படமான ஒரு விசுவாசம் வந்துடுச்சு. அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இருக்க அப்போ கூப்பிடுறப்பவே நம்ம அவரிடத்துல நம்ம போகிறவர்களா இருக்கணும். நிறைய பேர் ஊழியக்காரர்கள் கூப்பிடுவாங்க, வாங்க சபைக்கு வாங்க, ஊழியத்துக்கு வாங்க, காரியங்கள், இந்த காரியம் இருக்கு, ஒரு இடத்துக்கு போலாம், ஊழியத்துக்கு போலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டா யாரும் வர்றதில்லை. அது எதுக்கு ஒரு நம்மளோட சாக்கு போக்குகள், நம்மளுடைய உலகத்தினுடைய காரியங்கள், நமக்கு இந்த வேலைக்குது அந்த வேலைக்குது, நம்ம ஒவ்வொருத்தரும் சொல்லுவோம். ஆனா அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் கூப்பிடுறப்பவே நம்ம போகிறவர்களா இருக்கணும். அதுக்கு அப்புறமா என்ன நடக்குதுன்னா, அவர் அந்த இடத்தை விட்டு கிளம்பி போயிடுறாரு. அவர் அந்த தோரத்தினுடைய கையை வச்சுட்டு அவர் போயிடுறாரு. அப்போ அங்க வச்சுட்டு போனோடனே அந்த தோரத்தின் வழியாக, கதனுடைய தோரத்தின் வழியாக வெள்ளை போலும் வலிந்து ஓடுகிற ஒரு வாசனைய அந்த சூலமதி அதை நுகர்றா, அந்த வாசனைய ஸ்மெல் பண்றா. அப்ப பார்த்தோன்னே, ஐயோ நம்ம ஆண்டவர் தான் வந்திருக்கிறாரு அப்படின்னு அவன் அப்பதான் நேசிக்கிறான். அப்பதான் அவளுக்கு அந்த விசுவாசம் அப்பதான் அவன் ஸ்டார்ட் ஆகுது அவளுக்கு. அப்ப அங்கிருந்து அவன் என்ன பண்றான், கதவை திறந்து போய் பாக்குறா. ஆனா அங்க யாரும் இல்ல, இயேசு இல்ல, ஆண்டவர் இல்ல, அங்கிருந்து கடந்து போறார். அன்பான தேவ பிள்ளைகளே, அதே போலதான் நாமும் கூட அவர் தட்டுகிற பொழுது நம்ம வெளிப்படுத்துற விசேஷத்துல நம்ம பார்க்கலாம், அதே காரியம் நம்ம போட்டிருக்கு. ஒருவன் கதவை தட்டும்போது, ஆண்டவர் தட்டும்போது ஒருத்தன் கதவை திறந்தா அவரோடு கூட என்ன பண்ணுவாராம், போஜனம் பண்ணுகிறவரா இருப்பாரு. அப்ப நீ ஆண்டவர் தட்டும் பொழுது கதவை நீ திறக்கலன்னா அவர் என்ன பண்ணுவாரு, கடந்து போகிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. வெளிப்படுத்தின விசேஷம் 3:20 சொல்லுது, இதோ வாசப்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான். ஹல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த ஸ்லாக்கியத்தை அவ சூலமதி மிஸ் பண்ணிட்டா. ஆண்டவர் வந்து உன்னோட கூட நான் வர, உன்னோட கூட இருக்க போறேன், நான் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு வராரு. ஆனா அவ என்ன பண்றா, கதவை திறக்காததுனால அவர் கடந்து போகிறவரா இருக்கிறார். அப்போ எல்லாருக்குள்ளாகவும் ஆண்டவர் ஒரு கதவை தட்டுவார். ஊழியக்காரன் மூலமாகவோ, ஒரு மெசேஜ் மூலமாகவோ, ஒரு சாங் மூலமாகவோ, வேற ஏதாவது விஷயத்தை மூலமாக உங்களுக்கு கதவை தட்டுவார். அந்த தட்டும் பொழுது அந்த உணர்வு நமக்குள்ளாக இருக்கணும். நம்மளோட ஆழ் மனசுல அந்த விசுவாசம் என்ற விசுவாசத்தின் ஆடையை தரித்திருக்கிறவர்களாக நாம் இருக்கும் பொழுதுதான் அவர் தட்டுகிற சத்தம் நமக்குள்ளாக கேட்கும். அன்பான தேவ பிள்ளைகளே, விசுவாசம் என்ற ஆடையை தரித்து இல்லாதவர்களாக நீங்கள் இருந்தால் அந்த தட்டுகிற சத்தம் உங்களுக்குள்ளாக கேட்காது. அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் விசுவாசம் என்ன ஆடையை தரித்து கொள்ளுகிற பிள்ளைகளாக நீங்கள் மாற வேண்டும். அந்த விசுவாசம் என்ற ஆடையை, அந்த விசுவாசம் என்ன புத்தியை நீங்கள் தரித்து கொள்ளாவிட்டால் அவர் பக்கத்திலே நின்று கொண்டு இருந்தால் கூட யாரோ இருக்கிறார்கள், யாரோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்று. எம்மா ஒரு சீடர்கள் கூட அங்க கடந்து போகும் பொழுது யாரோ பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் பக்கத்துல நின்னுட்டு இருக்காரு அப்படின்னா ரெண்டு பேர் பேசிட்டே இருப்பாங்க. ஆனா ஆண்டவர் பக்கத்துல நிக்கிறாங்க, அவங்க அறியாது இருந்தார்கள். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவருடைய நம்முடைய மாம்சமான கண்கள் இருக்கும் பொழுது, மாம்சமான விசுவாசம் இருக்கும் பொழுது, அவர் பக்கத்துல இருந்தா கூட அவர்கள் அறியாதவர்களாக நாம் இருப்போம். அவர் நம்ம கூட இருக்கிறாரு, நமக்குள்ள விசுவாசம் இருந்துச்சுன்னா அவரை நம்ம பார்க்கிறவர்களாகும். நம்முடைய கண்கள் ஆவியின் கண்களாக இருக்கும். நமக்குள்ள விசுவாசம் ஆழமாக தரித்திருந்தால், அவர் மேல அதிகமாக அன்பு வைத்திருந்தால், அதிகமாக நேசம் வைத்திருந்தால், அதிகமாக பாசம் வைத்திருந்தால், அவருடைய உணர்வு நமக்கு, அவர் நம்ம கூடவே இருக்கிறாரு, நமக்கு உள்ளவே இருக்கிறாரு, அவர் நம்மளை பார்த்துட்டே இருக்கிறாரு அப்படின்னு நமக்குள்ளா உணர்வு தோணும். ஐயோ கூப்பிடுறாங்களே, ஊழியக்காரர் கூப்பிடுறாங்களே, அந்த வேலையை செய்யறதுக்காக நம்மளை வீட்டை வந்து தட்டுறாங்களே. நிறைய பேர் வீட்டுக்கு போய் தட்டினா கூட கதவை திறக்க மாட்டாங்க. உள்ள ரொம்ப நேரம் கழிச்சு வந்து கதவை திறப்பாங்க. அப்போ என்ன, அது எங்களுக்கு மனுஷருக்கு கொடுக்கிற மரியாதை இல்லை, ஆண்டவருக்கு கொடுக்கிற. ஆண்டவர் அங்கே எங்களை அனுப்புகிறார். ஒரு வீட்டுல கதவு தட்டுற, வாங்கம்மா உங்களுக்காக ஜெபம் பண்றோம், உங்களுக்காக உங்களை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னா யாருமே இல்ல ஐயா நான் கடைக்கு போயிட்டேன், இல்ல ஐயா நான் வெளியே போயிருக்கேன், நான் கடைக்கு பர்ச்சேஸ் பண்ண போயிருக்கேன் அப்படின்னு. ஒருத்தர் வந்திருக்காங்க, இல்ல வெயிட் பண்ணுங்க ஒரு 2 நிமிஷம் இருங்க, ஓடி வந்துடுறேன், கொஞ்ச நேரம் இருங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்றவங்க ஒருத்தரும் இல்லை. இல்ல அடுத்த வாரம் வாங்கய்யா நான் வெளியே போயிட்டேன் அப்படி சொல்றவங்க தான் நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அப்போ சூலமதி அவர் வந்தும் அவரை பார்க்காதவரா இருந்தா. அவ ஆடையை கழட்டி போட்டுட்டு, என் கால் அழுக்காயிடுமோ, என்னுடைய என்ன சொல்றா, என் கால் அழுக்காயிடுமோ, எப்படி நான் அந்த காலோட என்னுடைய கால் கீழே வச்சா எப்படி அழுக்காயிடுமோ அப்படி சொல்லிட்டு அவ பதட்டமா இருந்தா. அப்ப ஆண்டவர் பார்க்கணும் அந்த விசுவாசம் இல்லை, யாரோ வந்திருக்கிறா அப்படின்னு அவருக்குள்ள இருக்க அந்த வாசனை பார்த்து தான் ஐயோ நீ நேசர் வந்திருக்கிறான்னு அவர் அறிஞ்சு கொண்டா. அதே போலதான் நிறைய பேரு நம்ம ஆண்டவர் எத்தனையோ பேர் ஊழியக்காரர் மூலமாக, நம்மளோட வார்த்தைகள் மூலமாக, ஒரு பாடல்கள் மூலமாக ஆண்டவர் உணர்த்துவார். ஆண்டவர் நிறைய நேரம் நம்மோட பேசுகிறவரா இருக்கிறார். நம்ம அவருக்கு பேச இடம் கொடுக்கிறவர்களாக இருக்கணும். எப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, தனிப்பட்ட ஜெபம், அவரோட கூட நம்ம பேசுகிற ஒரு 4 அறையில, 4 சுவர் இருக்கிற அறையில நீங்க முழங்கால் படியிட்டு அவரோடு நீங்க பேசுகிறவர்களாகவும் அவரோடு கூட நீங்க வாஞ்சியோடு ஜெபிக்கிறவர்களாக இருக்கும் பொழுதுதான் உங்களோடு அவர் இடைப்படுகிறதை நம்ம பார்க்க முடியும். நம்ம அவரோடு நம்ம சந்தோஷமா பேசலாம்.
இது மாதிரி இருக்கிற நம்ம இப்போ நம்ம ஒரு நேசர் ஜெபத்துல எல்லாருமே சேர்ந்து இருக்கிறோம். இப்போ இந்த நேரத்துல நம்ம ஆண்டவரோட நம்ம வர்ணிச்சு நம்ம சத்தமா கத்தி ஜெபிக்க முடியாது. நம்ம நினைச்ச மாதிரி நம்ம துதிக்க முடியாது, ஆராதிக்க முடியாது. ஆனா நீங்க தனிப்பட்ட ஜெபத்துல நீங்க என்ன வேணா ஆண்டவரோட பேசலாம். ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பேசலாம், ஒரு சகோதரர் மாதிரி பேசலாம், ஒரு தாயோட பேசலாம், ஒரு தகப்பனோட பேசுற மாதிரி பேசலாம் அவர்கிட்ட. அந்த அன்பை நீங்க தனிப்பட்ட ஜெபத்துல இருக்கும் பொழுது நீங்க அவரோட தனிப்பட்ட ஜெபத்துல இருக்கும் பொழுதுதான் நீங்க அவரோட வர்ணிக்கலாம். அப்போ நீங்க நம்ம அந்த அன்பு சூலமதியாண்ட இல்ல அன்பான தேவ பிள்ளைகளே. அதே போல கூட சூலமதியை போல எத்தனை சூலமதி நம்ம அது மாதிரி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆண்டவர் வந்து கதவு திட்டுறாரு. ஆண்டவரோட வசனத்தின் மூலமாக எத்தனையோ தடவை மகளே இதை செய், மகளே இந்த காரியத்தை செய், மகளே இந்த வேலையை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன், இந்த காரியத்தை நான் உன்னை செய்ய சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு கூப்பிடுறாரு. ஆனா சூலமதியை போல எத்தனை சூலமதி நம்மளுக்குள்ளாக இருக்கிறோம், நம்ம இந்த பூமியில இருக்கிறோம். அந்த மாதிரி எனக்கு ஆண்டவரே கத்த என்னோட வஸ்திரத்தை கழட்டி போட்டு என்னால நான் போட்டுட்டேன் வர முடியல, என் கால் அழுக்காயிடும், நான் வந்தேன்னா மழையில நனைஞ்சிடுவேன், வெயில்ல கருத்துடுவேன் அப்படின்னு சொல்றவங்க எத்தனை பேர் இருக்கிறோம். வாங்க பிரேயருக்கு, வாங்க ஒரு வீடு விசிட்டிங்க்கு நம்ம எங்கன்னா போலாம், ஒரு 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 காரியத்தை, ஒரு புது விசுவாசம் சந்திக்கலாம், ஒரு காரியத்தை செய்யலாம், சபையினுடைய வேலைகளை செய்யலாம், வாங்க சபையை கிளீன் பண்ணலாம் அப்படின்னா இல்ல எனக்கு வேலை இருக்குது, எனக்கு இன்னைக்கு பர்மிஷன் இல்லை அப்படின்னு சொல்றோம். ஆண்டவர் பர்மிஷன் கொடுக்கலன்னா நம்ம பரலோகத்துக்கு போக மாட்டோங்க. இன்னைக்கு ஒரு நாள் நம்ம லீவ் போட்டு நம்மளோட ஆண்டவருடைய காரியங்கள் செய்யலைன்னா நம்மளுக்கு நிறைய நேரத்துல ஆண்டவர் லீவ் போட்டாரு, இல்ல நான் உன்னை கூட்டிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாருன்னா நம்மளுடைய வாழ்க்கை என்ன ஆகுது, நம்முடைய லட்சியம் என்ன ஆகுது, எல்லாமே நம்ம பரலோக ராஜ்யத்தை நோக்கி எல்லாமே போகணும்னு நம்ம ஆசையா இருக்கு. அவரு லீவ் போட்டாருன்னா இன்னைக்கு வர முடியாதுங்க, இன்னைக்கு உன்னை கூட்டி போக முடியாதுப்பா, கூட்டி போக முடியாது மகளே சகோதரி அப்படின்னு சொல்லிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? பரலோக ராஜ்யன்றது நம்மளுக்கு ஒரு குஷின் ஆயிடும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, நம்ம சூலமதிய போல ஆண்டவர் தட்டுகிற பொழுது திறக்கிறவர்களாக நம்ம இருக்கணும். அன்பான தேவ பிள்ளைகளே, அப்போ ஆண்டவரை பற்றி அவ போய் தேடுறா. ஆண்டவர் காண போயிட்டு காவலாளி எல்லாருக்கிட்டையும் போய் கேட்கிறான், என் ஆண்டவரை பாத்தீங்களா, இவ்வளவு அழகா இருப்பாரு, வர்ணிச்சு வர்ணிச்சு சொல்றான். என்ன பிரயோஜனம்? அவர் போயிட்ட பிறகு நம்ம என்னத்தை சொல்லி யார்கிட்ட தேடினாலும் எங்கேயும் கிடைக்க மாட்டாங்க. கூப்பிடுறப்பவே அவருக்கு திறந்து இருந்தானா, அவளோடு ஆண்டவர் அவரோடு கூட சேர்ந்து சாப்பிட்டு இருப்பாங்க, ஆண்டவர் பேசியிருப்பாரு, அவரோட முகத்தை பார்த்து அவருக்கு ஒரு சந்தோஷம் வந்திருக்கும், ரட்சிப்பு வந்திருக்கும், எவ்வளவு காரியங்கள் கிடைச்சிருக்கும். அவர் நற்குணத்தை அவர் சந்தோஷத்தை அளவில்லாம சந்தோஷத்தை பெற்றிருக்கலாம். ஆனா அவருக்கு வீட்டு அறைய கிட்ட வந்து அவ என்ன சொல்லுவாங்க, கை கெட்டது வாய் கெட்டல அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்து ஆண்டவர் வந்து அவ வீட்டுக்கு அருகில் இருந்து போயிட்டார். அப்போ அதே போல கூட அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் அருகில் நம்மளை அழைக்கும் பொழுது, நம்மளை கூப்பிடும் போதே, நம்மளை செய்ய ஆண்டவர் செய்கிற காரியங்கள், நம்ம கொடுத்திருக்கிற வேலைகளை நம்ம ஒழுங்குக்கிரமாக அவருக்கு நம்ம நிறைவேற்றும் பொழுது நம்ம அவர் சந்தோஷப்படுவாருங்க. அப்போ எவ்வளவு துக்கப்பட்டிருப்பாரு அவரு. சூலமதி இப்படி கதவு திறக்காததுனால எப்படி துக்கப்பட்டிருப்பாரு அவர். சூலமதியை போல எத்தனை பேரை நம்ம அதே மாதிரி கதவை அடைச்சிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு. அன்பான தேவ பிள்ளைகளை, ஒவ்வொருவரும் அவர் கூப்பிட ஊழியத்துல சரி, மற்ற காரியங்கள் சரி, சொந்த பந்தத்துல நம்ம அன்பு மத்தவங்க இடத்துல எப்படி காட்டுகிறோம்? எப்படி நம்ம இயேசுவை பிரதிபலிக்கிறோமா? இல்ல. அப்போ எப்படி இயேசு சந்தோஷமா அடைவாரு? சூலமதியை போல நம்ம எல்லாருமே கதவை மூடிட்டு ஆண்டவர் கூப்பிடுற நேரத்துல நம்ம வீட்டுக்குள்ளவே இருக்கிறோம், வெளியே வரமாட்டோம். ஆண்டவரோட காரியங்களை வெளியே செய்யணும். வாங்க ஒரு பிரேயர், சாயந்தரமா ஒரு மீட்டிங் நடக்கணும், சண்டே ஒரு மீட்டிங் சாயந்தரமா நடத்தலாம்னா, எனக்கு சண்டே என்ன கூப்பிடாதீங்க பிரதர், ஒரு நாள் தான் லீவு பிரதர், அந்த ஒரு நாள் நான் என் பொண்டாட்டி பிள்ளைங்களோ சந்தோஷமா இருக்கணும், என்ன போய் மறுபடியும் மீட்டிங் கூப்பிடுறீங்களே, வேணா ஆன்லைன் வச்சிரும் பிரதர் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆண்டவருடைய காரியம்னா ஓடி வரணுங்க. ஆண்டவர் கூப்பிடுறாருன்னா ஓடி வரணுங்க. நம்மளுக்கு உலகத்தினுடைய காரியங்கள், குடும்பம் முக்கியம்தான், குடும்ப தேவைதான், அதை விட ஆண்டவர் முக்கியங்க நம்மளுக்கு. அன்பான தேவ பிள்ளைகளே, நம்மளோட ஆண்டவர் இல்லைன்னா, அவரோட அன்பு இல்லைன்னா, சூலமதி அவ அன்பு தவற விட்டுட்டாங்க. நாமும் அந்த மாதிரி விடக்கூடாது. சூலமதியை போல நம்ம நிர்கதி ஆண்டவரை தேட ஓடி அந்த தேடுகிற அந்த கஷ்டத்துக்குள்ளாக நம்ம இருக்கக்கூடாது. சூலமதி எவ்வளவு கஷ்டப்பட்டு போய் தேடுறான், ஆனா எங்கும் ஆண்டவரை பார்க்க முடியலங்க. அந்த மாதிரி தேடுக்கிற சூலமதியை போல நம்ம ஓடி ஆண்டவர் எங்க எங்க நம்ம போய் தேடுகிறாங்க, நம்மள கூடவே இருக்கிறாங்க. அந்த உணர்வு இல்லாத வஸ்திரம், அந்த வஸ்திரம் என்ற ஆடையை அவ கழட்டி வச்சுட்டான். அவ அந்த விசுவாசம் என்ற ஆடையை அவ கழட்டி வச்சுட்டான். அவ அழுக்கானவரா இருக்கான். அந்த விசுவாசம் அழுக்கு கரப்பட்டு போயிடுச்சு. அப்ப எத்தனை பேருக்கு நீங்க உங்க விசுவாசம் என்ற ஆடையை நீங்க கழட்டி வச்சுட்டு இருக்கீங்க? உங்களோட விசுவாசம் என்ற அந்த ஆடை அழுக்காயிருக்கு, கால் அழுக்கா இருக்கு. நீங்க சபைக்கு வரக்க முடியாத உங்களுக்கு கால் அழுக்காயி வீட்டுக்குள்ளவே நீங்க இருக்கீங்க. சூலமதியை போல எல்லாருமே சூலமதியா இருக்கீங்க. நான் கூட சொல்றேன், யாராருக்கு அழைக்கப்பட்டு நம்ம போவாது இருக்கிறோமோ எல்லாருமே சூலமதியை தான் நம்ம இருக்கிறோம். அன்பான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நினைச்சு பாருங்க, ஆண்டவர் இந்த வசனத்தை இன்னைக்கு நமக்குள்ளாக சொல்லியிருக்கிறானா, ஆண்டவர் அழைச்சி நம்ம ஒரு காரியத்தை செய்யாம, ஆண்டவர் சபை கூப்பிட்டு சபையில ஒரு காரியங்கள் வாங்க செய்யுங்கன்னா செய்ய மாட்டேன் அப்படின்றார். சபையில மாத்திரம் இல்ல, ஊழியத்துல மாத்திரம், மற்ற எல்லா காரியத்திலுங்க நம்ம ஓடி போய் நிக்கணும். ஆண்டவருடைய காரியங்கள்லாம் ஓடி போய் நிக்கணும். ஒரு பெரியவங்க கூப்பிடானா ஓடி போய் நிக்கணும். ஒரு ஊழியக்காரர் கூப்பிடானா ஓடி போய் நிக்கணும். இல்ல என்னால வர முடியாது, எனக்கு வேலை இருக்குது, நான் நாளைக்கு வரேன், நாளைக்கு பாக்குறேன், நாளைக்கு சந்திக்கிறேன்.
நாளைக்கு அப்படின்னாவே பிசாசுக்கு சந்தோஷம். அப்பா இவனை தடுத்து நிறுத்திட்டோம், இவனை போயிட்டு ஒரு வேலையை ஆண்டோட காரியத்தை செய்யாம தடுத்து நிறுத்திட்டோம்பா, சந்தோஷம் அவனுக்கு ஒரு கொண்டாட்டமாயிடும். ஆனா அடப்பா இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு படம் பார்த்தோம்பா, நல்ல ஒரு சினிமாவை பார்த்தோம், சந்தோஷமா இருந்துச்சு. அப்போ உன்னை வந்து பாவத்துக்குள்ளாக தள்ளுறதுதான் சாத்தானோட வேலைங்க. ஆனா ஆண்டவர் என்கிட்ட வந்தனா உனக்கு என்னுடைய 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 அநேக அநேக காரியங்களை உனக்கு வெளிப்படுத்துவேன். எப்படி யோவானுக்கு வெளிப்படுத்தணும்? யோவான் வந்து அவருடைய சிந்தனை யோசனைகள் எல்லாமே வந்து ஆண்டவரோடு இருந்துச்சுங்க. அப்பதான் அதனால நான் வரப்போறது என்ன, எப்படி நடக்க போகுது, முன்பாக நடக்க போற காரியங்களை வெளிப்படுத்தி அவருக்கு வெளிப்படுத்த விசேஷமாக கொடுத்தாருங்க. நம்மளும் அந்த மாதிரி யோகத்தை அந்த யோசனை சிந்தனை எல்லாமே நம்முடைய எல்லாமே அவரை நேசிக்கிறவர்களாக நம்ம இருக்கும் பொழுது நம்மளுக்கு வெளிப்பாடு யோவான் தந்ததை விட பல மடங்கு நம்மளுக்கு தரக்கூடிய வல்லவரா இருக்கிறாரு. ஆனா அதை பெற்றுக்கொள்வர்களாக, நம்ம ரிசீவ் பண்ணவர்களாக, அதை தகுதி உடையவர்களாக, அந்த பாத்திரத்திற்கு தகுதி உடையவர்களாக நம்ம இருக்கிறோமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஆண்டவர் கூப்பிடுறாருங்க, வாங்கன்னு கதவை தட்டுறாரு. ஆனா திறக்காதவர்களா நம்ம சூலமதியை போல கதவை மூடிட்டு, ஆண்டவரே நீங்க எவ்வளவு தட்டினாலும் திறக்க மாட்டாண்டவரே, எனக்கு வேலை இருக்குது ஆண்டவரே, என் ஆபீஸ்ல வேலை இருக்குது, என் குடும்பத்தை பாக்குற வேலை இருக்குது, என் குடும்பத்தை கட்டுறதுதான் மொத வேலை. அன்பான தேவ பிள்ளைகளே, இருக்கீங்களா லைன்ல? ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒருத்தர் தான் இருக்கீங்களா?
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
Hallelujah.
அன்பான தேவ பிள்ளைகளே, சூலமதியை போல நம்ம இல்லாதபடி, நம்ம சூலமதியை போய் கஷ்டப்பட்டு ஆண்டவரை விட்டுட்டு வந்து தேடுகிற பொழுது திறக்காத, நம்ம அப்புறமா போயிட்ட பிறகு நம்ம சூலமதி எங்கேயும் என் ஆண்டவரை பாத்தீங்களா, என் ஆண்டவரை பாத்தீங்களா தேடி தேடி அவ கஷ்டப்பட்டு ஆண்டவர் எல்லாம் போய் கேட்கிறான். என் ஆண்டவர் இப்படி இருப்பாரு, அழகா இருப்பாரு, அவருடைய கண்கள் புறா கண்களை போல இருக்கும், இப்படி இருக்கு மாதிரி, அப்போ அநேக காரியங்கள் சொல்றான். ஆனா என்ன யூஸுங்க? சொல்லி வந்த மனுஷரை அவர் திறக்காம ஆண்டவரை பார்க்காம அவ போயிட்டா. ஏன்னா அவளுக்குள்ளாக அந்த விசுவாசம் இல்லை, ஆண்டவருக்குள்ளாக இருக்கிற காரியங்கள் இல்லைங்க. அதே மாதிரி போல சூலமதியை போல நம்ம இல்லாதபடி, சூலமதியை போல வந்து ஆண்டவரை தேடாதபடி, நம்ம முகம் குப்புற வீட்டிலே நம்ம கதவை அடைச்சிட்டு உள்ளவே இருக்கிற பிள்ளைகளா இல்லைங்க. கதவை திறந்து ஆண்டவரோடு கரம் கோர்க்கிறவர்களாக நம்ம இருக்கணும் பிள்ளைகளே. அதுக்கப்புறமா ஆண்டவர் வந்து நம்மள கரம் பிடி இந்த பூமியில் இரண்டாம் வருகையில் அவர் வந்து வரும் பொழுது நம்ம அவரோட கரம் கோர்க்கிறவர்களாக இருக்கணும். கரம் அவரை விட்டு பிரிந்து போகிறவர்களாக நம்ம இருக்கக்கூடாது. அன்பான தேவ பிள்ளைகளே, எப்படி விசுவாசம் இருந்தா தான் நமக்குள்ள அவரை நம்ம தேடி போகிறவர்களாக இருப்போம். நம்ம அந்த விசுவாசம் என்ற ஆடையை தரித்து கொள்வர்களாக இருக்கணும்.
அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த கால நேரத்துல அவர் இந்த வார்த்தை சொல்லி கொண்டிருக்கிறார்னா எல்லாரும் சூலமதியை போல நம்ம அழுக்கான வஸ்திரத்தையும் அழுக்கான அந்த விசுவாசத்தையும் கொண்டு இருக்கிறவர்களாக நாம் இருக்கிறோம். ஆண்டவர் இன்னைக்கு இந்த அழுக்கான வஸ்திரம் என்கிற ஆடையை நீங்க தூக்கி எறிஞ்சிட்டு விசுவாசத்தை தரித்துக்கொள், விசுவாசத்தின் ஆடையை தரித்துக் கொள்வீர்களாக இன்றைய தினத்துல நீங்க அதை அணிந்து கொள்வீர்களானால் ஆண்டவர் வரும் பொழுது நிச்சயமாக நீங்கள் கதவை திறந்து அவரோடு கூட போஜனம் பண்ணுவீர்களாக, அவர் உங்களோடு கூட போஜனம் பண்ணுகிறவர்களாக அவர் மாறுவார். அப்பொழுது நம்மளுக்கு அநேக ஐஸ்வர்யம், அநேக காரியங்கள் அவர் நம்மிடத்துல இருக்கிறார் என்ற அந்த உணர்வுக்குள்ளாக நம்ம வரும் பொழுது அவரோடு கூட அநேக காரியங்கள் அவரிடத்துல பேசி நம்ம அவர்களிடத்துல பெற்றுக்கொள்ளலாம். அன்பான தெய்வ பிள்ளைகளை, எல்லாரும் உணர்ந்து இந்த காரியங்களை ஆண்டவரிடத்துல கேளுங்க. தனிப்பட்ட ஜெபத்துல இருக்கும் பொழுது அவரோட பேசுங்க, அவருக்கு பேச நேரம் கொடுங்க. நம்மளே ஜெபிச்சு எல்லா காரியங்களும் ஆண்டவர் இதை கொடுங்க, அதை கொடுங்க, இதை கொடுங்க, அதை கொடுங்க எல்லாம் கேட்டுட்டே இருக்காதீங்க. அவரோட ஒரு 10 நிமிஷம் அவரோட பேச, ஆண்டவரே நீங்க பேசுங்க ஆண்டவரே, நாங்க கேட்கிறோம் ஆண்டவரே, நீங்க பேசுங்க ஆண்டவரே, நாங்க கேட்கிறோம். அவருக்கு பேச ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நம்ம ஜெபத்துல அவரோட பேச, அவர் பேச, அவர் என்ன வார்த்தை சில வசனத்து மூலமாகவும் சில காரியங்கள் மூலமாகவும் நம்மளுக்கு வெளிப்படுத்துவார். அவர் பேச நம்ம கேட்கிறவர்களாக இருக்கணும். அன்பான தேவ பிள்ளைகளே, அப்பொழுதுதான் நம்மளுக்கு மன மகிழ்ச்சியா இருக்கும். ஆண்டவர் அன்னன்னைக்குரிய நாட்களுக்கு என்னென்ன காரியங்கள் செய்யணும்னு அவர் வெளிப்படுத்துவார். அப்ப ஆண்டவரோட கூட இங்க வெளியே உறவாடுகிற பிள்ளைகளா இருக்கும் பொழுது ஆண்டவரோடு கூட நம்ம போஜனம் பண்ணுவர்களாக இருக்கணும். அன்பான தேவ பிள்ளைகளை, சூலமதியை போல இல்லாதபடி அவர் அழைக்கும் பொழுதே நம்ம அவரோட கூட உறவாடுகிற பிள்ளைகளா இருக்கும் பொழுது நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு நம்மை அழைத்து கொண்டு போகிற அவர் ரெடியா இருக்கிறார்.